டோர்னமெண்டோட மூணாவது first round match Aavanam versus Mullankurichi Robin Brothers. Opening பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் பிரசாத், நான் ஸ்ட்ரைக்கில் கௌதம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Sundar.
ஹலோ,
First over first one, first பாலே சுவிட்சுக்கு எடுத்துருமாரு. குயிக்கரான டெலிவரி, கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சுந்தர்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
பாலோட செகண்ட் ஒன் அகைன் உடம்புல தான் பட்டது. அங்கே நல்ல ஃபீல்டிங் புகழ்.
சுந்தர் அவர்களின் பந்து வீச்சு, அருமையான ஒரு பந்து வீச்சு,
பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு முள்ளங்குறிச்சிக்கு சுந்தர். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. தேர்ட் ஒன் ரீபால். இந்த மாதிரி சுவிட்சுக்கு எடுத்துருமாரு. ஒரு ஸ்லோயரை சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட் பால். கன்டினியூட்டியாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுந்தர்.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறையும் ஒரு ஸ்லோயர். அங்கே கிராண்டட் டூன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த செவுத்தில் அடித்து வந்தால் ஓடி தான் எடுக்கணுமா?
ஓடிதான் எடுக்கணும்.
2 ரன்.
2.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லேக்கில் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி பார்ப்பாங்க.
அருமையான ஒரு அடி, 4 ஓட்டங்களை பெற்று தருமா?
கண்டிப்பாக நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். இதையும் ரெண்டாக மாற்றிட்டாங்க. இந்த ஓவரில் வர இரண்டாவது டபுள்.
அருமையான ஒரு 2 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி பார்ப்பாங்க. பால் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது டபுள் இருக்கும்.
நல்லதொரு தடுப்பு பணி, 2 ஓட்டங்களை பெற்று தந்தது.
ஸோ மூணாவது டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவுக்கு வருது. 3 டபுள் ஒரு ஒய்டுன்னு முதல் ஓவருக்கு 7 ரன் போயிருக்கு. ரெண்டாவது ஓவர் பட ரகு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அதான் அந்த ஃபீல்டர் உள்ளே கொண்டு வந்தாங்க. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்,
இந்த ஓவரில் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ரகு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம கைட்டாக போயிருக்கு.
அருமையான ஒரு அடி,
அங்கே ஃபீல்டர் சிட்டு இருக்காரு. ஒரு யங்ஸ்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக பிடிக்கப்பட்டது.
அவரோட தேர்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. எடுத்து அங்கே சுந்தர்னு நினைக்கிறேன்.
செம்ம ஷாட்டுப்பா, கேட்ச் ஆகுமா?
எஸ், நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையான பிடி தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி.
முதல் 3 பால்ல 3 விக்கெட்டை எடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ரகு.
Hat-trick wicket.
அவரோட ஃபோர்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக விமல் ராஜ். இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. விக்கெட் போய்க்கு இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணணும்னு பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். செம்ம பாஸில் போனார் நவீன்.
தனது அணிக்காக சிறந்த
கீப்பரே போயிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை ஷூலே போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எடுத்துகிட்டு வந்து டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலை. குயிக்கராக விட்டாங்க ஒரு ரன். அவரோட லாஸ்ட் ஒன் மோர் உடச்சி போட்டார். அதை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. 2 ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே சுந்தர் சரியான பாஸாக கரெக்டு பாலுக்கு வந்துட்டார்.
நல்ல ஒரு அடி, 2 ஓட்டங்களை பெற்று தருமா?
தெளிவான த்ரோ, கீப்பருக்கு த்ரோவையும் அடிச்சிருக்காரு. இந்த ஓவரனோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது. 2 ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட சுந்தர் ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் மைண்ட் செட்டை போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரகுபதி அவர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்டுச்சு. விக்கெட் கொடுத்துருக்காங்க அம்பேர். நல்ல gather keeper Naveen. Next one இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுந்தர்.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டிருக்காரு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க லாங் ஆஃபில். அங்கே ஃபீல்டர் ரெடியாக வந்திருக்காரு பாலுக்கு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நிற்கு இருந்துச்சு. அகைன் ஒரு விக்கெட். இந்த முறை ஸ்லோயர் சூப்பராக போட்டு விக்கெட்டை எடுத்திருக்காரு சுந்தர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரபு, மாத்துக்கை பேட்ஸ்மேன்.
குயிக்கான டெலிவரி, ஒரு லெக் ஸ்பின் வேரியேஷனோட டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. ஓவர்.
முதல் ஓவரை தொடர்ந்து இந்த ஓவரும் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. முதல் 3 ஓவர் முள்ளங்குச்சி பக்கமாக தான் வச்சுருக்காங்க மேட்ச் அப்படின்னு சொல்லணும். 3 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க ஆவணம். நாலாவது ஓவர் போட சிட்டு, ஒரு யங்ஸ்டர் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் தேடி தான் போயிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
மிஸ்ஃபீல்டு இல்லைனா ஒரு ரன்னாக தான் இருக்கும். எஸ், நல்ல ஃபீல்டிங், தெளிவான த்ரோ, ஒரு ரன்.
நல்ல தடுப்பு பணி, ஒரு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் இந்த முறை லோ புல் டச்சாக எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
அங்கே பட்டா கிராண்டட் டூவா இல்லை ஓடி தான் எடுக்க முன்னாடி சொல்லிட்டாங்க. அங்கே ஃபீல்டரும் தெளிவாக போயிட்டாங்க. இந்த பால் 2 ரன். தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு, பின்னாடியே ஃபீல்டர் இருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
டேர் அடிக்கிட்டான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாங்க, அடிக்கலை.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
கேப்பில் போயிருக்கு. மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்காங்க. ஃபீல்டர் நவீன் இருக்காரு. 2 ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் வந்துட்டார்.
ஃபீல்டிங் மிஸ் செய்யப்பட்டு
அவர் வரலன்னா விக்கெட்டுக்கான சான்ஸ் பார்த்தா 2 ரன் குயிக்கராக ஓட்டார்.
நல்ல ஒரு த்ரோ. அம்பையர் சிக்னல் 2.
போன பால் ஒரு சிங்கிள். நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, கீப்பர் மிஸ் செய்யப்பட்டு
அங்கே கீப்பர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அந்த எண்ணில் அடித்து விக்கெட்டான்னு பார்த்தா போடலை.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வருது. இந்த ஓவரையும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு வித்தவுட் பவுண்டரிஸில்.
ஓவர். 4 ஓவர் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை.
4 ஓவருக்கு 22. அஞ்சாவது ஓவர் போட நவீன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு லெக் ஸ்பின் சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு நவீன்.
தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து
போன பால் ஒரு ஒயிட். செகண்ட் ஒன் இந்த முறை பிகைந்த ஸ்டம்பில் தான் ஆட பார்த்தாங்க. அதை விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா கையில் வச்சுட்டார். ஒரு ரன்.
சிறந்த
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை தூக்கி போட்டார். ஃபுல் டாஸான பாலை கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே 2 ரன் கண்டிப்பாக ஓடுவான்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் விழுந்து தேக்கியிருக்காரு.
அருமையான ஒரு தடுப்பு.
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
வாழ்த்துக்கள் தம்பி.
2 ரன்.
சிறந்த
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒரு லெக் ஸ்பின் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு நவீன்.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு leg spin, back to back 2 ball நல்லா போட்டிருக்காரு. ஸோ நிறைய பாலை லெக் ஸ்பின் போட ட்ரை பண்ணுறாரு நவீன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் அகைன் கன்சிடியூட்டாக 3 லெக் ஸ்பின், அதை ரன் அவுட்டாகவும் மாற்றுவார். ரன் அவுட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 7 டார்கெட் அப்படிங்கிற ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசோத். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பிரசாத் விரட்டி போயிட்டாரு. பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணி போட்டாங்க.
அங்கே தடுப்பு பணி சிறப்பாக இருந்ததால் 2 ஓட்டங்கள் மட்டுமே பெற்றது.
முதல் பாலில் 2 ரனோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க முள்ளங்குறிச்சி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க குறுக்க பார்த்தாரு. லோ கேப்டா செம்ம பாஸாக போட்டிருக்காரு பவுலர் பிரசாத்.
புருஷோத்தமன் அவர்கள் பந்து வீச்சால்
டாட் பால். பாலோட ஃபோர்த் தேர்ட் ஒன் இந்த முறை காலில் பட்டு போயிருக்கு. குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன்.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த சக்தி ஒரு யங்ஸ்டர் இப்போ ஸ்ட்ரைக்கில். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சிக்கி சாட் ஃபீல்டரை கிளியர் பண்ணியிருக்கு. அது பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெற்று தருமா?
பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ கேப்பில் பவர் பிளே யூஸ் பண்ணி சக்தி அவரோட சக்திக்கு ஒரு பவுண்ட்ரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு.
4.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. பின்னாடி ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க. மிட் ஆஃப்லையும் ஃபீல்டர் வச்சு நல்ல ஸ்டாப்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
இந்த பால் ஒரு ரன். செகண்ட் இன்னிங்ஸில் பவர் பிளேயோட last one more full toss பாலை தூக்கி விட்டுருக்காரு. பவுண்டரி போகுமான்னு பார்த்தா ரொம்ப ஹைட்டு போயிடுச்சு.
ஷாட்டுமா.
அங்கே ஃபீல்டை விரட்டி போயிட்டார்.
4 ரன்கள் பெற்று தருமா?
ஸோ ஹைட்டு போகலைன்னா கண்டிப்பாக பவுண்டரி போயிருக்கும்.
சிறந்த ஒரு தடுப்பு பணி.
2 ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு 10 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் பட பிரசாத் இந்த முறை தட்டி விட்டுருக்காரு. அங்கே கேப்பில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பாலுக்கு டிவேட் ஆகும். பாலுக்கு தெளிவாக போயிட்டார் ஃபீல்டர். இந்த பால் ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட். செகண்ட் ஒன் ரீ பால். இந்த முறை லைன் லென்த்தில் தெளிவாக போட்டிருக்காரு. நல்ல கம்பேக் பிரசாந்த்.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு லாங் ஆனில். அங்கே ஃபீல்டர் தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இன்சைட் டச் ஆகி போயிருக்கு. இங்கே ஃபைனலுக்குள்ள ஃபீல்டரே இல்லை.
அருமையான ஒரு பந்து.
தேர்ட் மேன் ஃபீல்டரை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ரன்னிங் பீட் இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு பேட்ஸ்மேன் கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க.
2 ஓட்டங்கள்.
2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயரை நேருக்கு நேர் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சேஃபாக தான் போக பார்ப்பாங்க. அந்த பனைமரம் இருக்குது. ஒரு ரன் ஓட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் ஒரு டச் மட்டும் தான் பண்ணி விட்டாரு. அங்கே டேர் அடிக்கிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுக்குறாங்க. ஒரு ரன். ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி. ரிமினி இருக்க பாலுக்கு 10 அடிக்கணும். மூணாவது ஒரு படம் முருகன் ஃபுல் டாஸ் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கிராண்டட் 2ன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல் கிரவுண்டாக இருந்தால் கண்டிப்பாக 6 போயிருக்கும். 6 தான் கொடுத்துருக்காங்க அம்பேர். ஸோ சாரி, இந்த பில்டிங்கெல்லாம் தாண்டி அதுக்கு பின்னாடியே போயிட்டா அந்த டிஸ்டன்ஸ் போயிட்டா 6 அப்படிங்கிறத மைண்டில் கொண்டு கொடுத்துருக்காங்க. ரிமினி இருக்க பாலுக்கு 4 அடிக்கணும். Dot ball. இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் 6 ஆன்னு பார்த்தா எஸ் 6 கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் 2 ஆறோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க முள்ளங்குறிச்சி.
அந்த
ஸோ மழை வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்படியே எடுத்துங்க தம்பி.
ஸோ கமிட்டி மெம்பர்ஸ் உடனே வேலை பார்த்துட்டாங்க. ரெடியாக போய் படுதாவை எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ நிறைய டோர்னமெண்ட்டில் கமிட்டி ஸோ கொஞ்சம் லேசி பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல தான் மேட்ச்சு பிச்சு வேஸ்ட்டாக போய் மேட்ச் நடத்த முடியாமல் டிலே ஆகும். ஸோ அந்த வேலையை கரெக்டாக பார்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் இந்த கமிட்டியை பொறுத்த வரைக்கும்.